சின்னம்ங்கிறது ஒரு பெரிய சவால் நினைக்கிறீங்களா?
மின்னம்பலம் போன்ற ஊடக நண்பர்கள் வந்து எப்படி ஒரு இயக்கத்துடைய அடிப்படை உறுப்பினர் வந்து நீங்கள் ராஜினாமா பண்ணிட்டு இன்னொரு இயக்கத்தில் போய் நீங்கள் சேர்ந்து அந்த இயக்கத்தினோட சின்ன இது பண்ணுறது இது எப்படி?
இல்ல, அதெல்லாம் அரசியல்ல நடந்திருக்குல்ல சார்.
அதை தான் நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்க. இதே கேள்வியை 3 வருஷமாக நீங்கள் கேட்டிருக்கீங்க.
உங்கள் சத்யாவில் iPhone 15 இப்போது வெறும் 67,990 மட்டுமே. இதுவரை வழங்கப்படாத குறைந்த விலையில் முந்துங்கள். இச்சலுகை ஏப்ரல் 10 முதல் ஏப்ரல் 15 வரை. உங்கள் சத்யா.
வைகோ அவர்கள் வந்து போராட்ட களமாவே தன்னுடைய வாழ்க்கையை கட்டமைச்சுக்கிட்டவர். ஆனா அரசியல் தேர்தல் வெற்றின்னும் போது சில பின்னடைவுகளை அவர் ஏற்படுத்தியிருக்கு.
இந்த வித அதிகார பொறுப்பு இல்லாமல் நான் வைகோ செஞ்சிருக்கேன். ஒரு எம்பி தேர்தலில் வந்து வெற்றி தோல்வி இல்லை, நம்ம இவ்வளோ தூரம் பண்ணிட்டோம், அதுக்குண்டான இது நமக்கு வரலைங்க.
இல்ல, அதான் அந்த ஆதகம் இருக்கான்னு கேட்கு.
அது எங்களுக்கு இருக்கு, அவர் மகனா எனக்கு இருக்கு, எங்களுடைய இயக்க தோழர்களுக்கு இருக்கு. பட் வந்து அவருக்கு
மக்கள் மத்தியில வந்து அது எப்படி பார்க்கப்படும்? இப்ப அன்பில் மகேஷா இருக்கலாம், உதயநிதியா இருக்கலாம், நீங்களா இருக்கலாம், ஒன்னா சேர்ந்து ஓட்டு கேட்கும் போது எல்லாரும் வாரிசுன்னு தான் நினைப்பாங்க.
நீங்கள் சொல்றீங்களே திணிப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. வாரிசு அரசியல் பொறுத்த வரைக்கும் அந்த அரசியல் கட்சியில் இருக்க தலைவர்கள், அந்த அரசியல் கட்சியில் இருக்க தொண்டர்கள் அவங்க முடிவெடுக்கும் பொழுது கட்சிக்காரங்க என்ன நினைக்கிறாங்க அதை செயல்படுத்துறது தான் ஜனநாயகம்.
திருநாவுக்கரசருக்கு திரும்ப சீட்டு கிடைக்கலன்னு ஒரு அதிருப்தியில இருக்காருன்னா பேசப்படுது. அவரை சந்திச்சு பேசுனீங்களா? அவரு
நான் அலைபேசியில் பேசியிருந்தேன், நான் பேசியிருந்தார், வாழ்த்து சொல்லியிருந்தார். நான் இங்கே காங்கிரஸ் செயல் வீரர் கூட்டத்துக்கெல்லாம் போயிருந்தேன். அவங்க கிட்டத்தட்ட முழுமையாக என்னை ஏற்றுக்கிட்டு
மோடியோட ரோட் ஷோ பத்தி என்ன சொல்றீங்க?
road show is very show, அவ்வளோதான். மிச்சாங் புயல் வீசும்போது சரி, இங்கே 4-5 மாசமாக பல முறை முதலமைச்சர் நேர்லையும் கேட்டார், இதுலேயும் கேட்டார், ஒன்றுமே கொடுக்கல.
தமிழ்நாட்டை அவர் அதிகமா நேசிக்கிறாரு.
யார் வாயளவில் உதட்டளவில், மனசளவில் கிடையாது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மதிமுகவின் முதன்மை செயலாளரும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியின் மதிமுக வேட்பாளருமான திரு durai vaiko அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மதிமுகவுக்கு திருச்சி தொகுதி ஒதுக்கப்பட்டது. ஒதுக்கியதிலிருந்தே பல சவால்களை நீங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. அது சின்னமா இருக்கலாம், பிரச்சாரத்துக்கு போறது, கூட்டணி கட்சிகளோட ஒத்துழைப்பு. இந்த அரசியல் சூழல்ல பிரச்சாரம் ரொம்ப தீவிரம் அடைஞ்சிருக்கு. இந்த நிலையில எப்படி உணர்றீங்க?
என் கடமையை செய்கிறேன், அவ்வளோதான். என்னுடைய இயக்கம் என்ன தேர்ந்தெடுத்திருக்கு. இந்த தேர்தலில் பொறுத்த வரைக்கும் நான் போட்டி இயக்கத்தின் சார்பாக ஒரு திருச்சி தொகுதி எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் எனக்கு அந்த வாய்ப்பு இயக்கம் கொடுத்துருக்கு. அந்த வாய்ப்பு கொடுக்கும்போது அந்த இயக்கத்துக்கு நம்பிக்கையை நான் இயக்கத்துக்கும் சரி, இயக்கத்தில் இருக்கிற நிர்வாகிகளுக்கும் சரி, இயக்க தொண்டர்களுக்கும் சரி, அவங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடந்துக்கணும் நான். அதில் அந்த கிடைத்த அந்த வாய்ப்பை இயக்கத்துக்கு ஒரு பயன்படுற மாதிரி இருக்கணுங்கிறதுனால என் கடமையை நான் செய்கிறேன்.
சின்னம்ங்கிறது ஒரு பெரிய சவால் நினைக்கிறீங்களா?
சவால்னு சொல்கிறத விட நீங்கள் ஒரு புதிய ஒரு சின்னத்தை வந்து நீங்கள் ஒன்று ஜனங்கிட்ட போய் சேர்க்க, குறிப்பிட்ட ஒரு நேரத்துக்குள்ளே போய் சேர்க்கறதுங்கிறது அது ஒரு சவால்னு சொல்லலாம். பட் அது வந்து ஒரு அது வந்து ஒரு புதுது கிடையாது. நீங்கள் சாதாரண நீங்கள் உள்ளாட்சி தேர்தல்லையே கிராமங்களில் நீங்கள் பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டாக இருக்கும், கவுன்சிலராக இருக்கட்டும், இல்லை மாவட்ட கவுன்சிலராக இருக்கட்டும், கிட்டத்தட்ட 3-4 வேட்பாளர் வந்து வெவ்வேறு, ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு சின்னமாக இருக்குது. ஸோ வந்து மக்களுக்கு வந்து இப்போ என்ன இந்த மாதிரி தேர்ந்தெடுக்கிறத, புதிய சின்னங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வாக்களிக்கிறது வந்து புதிய இது கிடையாது. பட் இருந்தாலும் அதில் சில சில வேலை அது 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 நம்ம கொஞ்சம் மெனக்கிட வேண்டியது இருக்குது. அது அதனால் வந்து எங்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட 10 நாட்கள் மேலே ஆயிடுச்சு. எங்களுக்கு 10 நாட்கள் மேலே ஆயிடுச்சு. சின்னம் வந்து பரிச்சயமாக இருக்குது. நாங்கள் தேர்ந்தெடுத்த சின்னம் தீப்பெட்டி சின்னங்கிறது எளிய மக்கள் பயன்படுத்துகிற ஒரு ஒரு பொதுவான சின்னம், குறிப்பாக தாய்மார்கள் பயன்படுத்துகிற ஒரு ஒரு சின்னம். அதனால் வந்து அதை கடந்து நாங்கள் போயிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 70 விழுக்காடு பொறுத்த வரைக்கும் இந்த சின்னம் போய் சேர்ந்துருச்சு. இனி ஒரு 30 விழுக்காடு இனி ஒரு 5 நாட்கள் போய் முழுமையாக போய் சேர்ந்துரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
இந்த தேர்தல் அப்படின்றது மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரணுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு முக்கியமான தேர்தல் அப்படின்னு தான் உங்க கூட்டணி கட்சிகள் பேசுறாங்க. நீங்க ஏற்கனவே சின்னத்திற்கான விளக்கங்கள்லாம் சொல்லியிருக்கிறீங்க. தனிச்சின்னத்தில் நிற்கிறது தான் எங்களுடைய தனித்தன்மையா இருக்க முடியும் அப்படின்லாம் சொன்னாலுமே கூட இந்த தேர்தல் ஜனநாயகத்துக்கே ஆபத்து அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு இல்லையா? அப்போ ரொம்ப முக்கியமான தேர்தல், அதுல இப்படி ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
உங்களை மாதிரி ஊடகங்கள் தான், பத்திரிகைகள் தான் இந்த ஒரு இயக்கம் பொறுத்த வரைக்கும் அந்த இயக்கத்தோட அடையாளமே ஒரு சின்னம் தான். ஒரு இயக்கத்தில் வந்து அந்த சின்னத்தில் இன்னொரு இயக்க சின்னத்தில் நிற்கிறது ஒரு விஷயம். ஆனால் ஒரு இயக்கத்துலேருந்து நான் ராஜினாமா பண்ணிவிட்டு, அடிப்படை உறுப்பிலேருந்து ராஜினாமா பண்ணிவிட்டு அப்புறம் நான் இன்னொரு இயக்கத்தில் உறுப்பினராகி அதுக்கப்புறம் அந்த சின்னத்தில் போட்டி போட்டுங்கிறது. உங்களை போன்ற ஊடகங்கள் பொறுத்த வரைக்கும் இது ஒரு 3 வருஷமாக வந்து எங்களுக்கு மாத்திரம் கிடையாது, விடுதலை சிறுத்தைகள் பிற இயக்கங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இன்னொரு இயக்கத்தில் உடைய சின்னத்தில் நிற்கிறது வந்து அது வந்து அந்த அந்த இயக்கத்துடைய தனித்தன்மையை நம்ம வந்து இழந்துட்டு அது இது பண்ணுற மாதிரி ஒரு பெரிய சர்ச்சை. அது பெருமையாக உங்களை மாதிரி ஊடகங்கள் அதை வந்து தவறான விஷயம் இல்லை.
இல்ல, இன்னைக்கு வந்து கூட்டணி கட்சிகள் ஒரு பொதுவான நோக்கத்தை சொல்றாங்க இல்லையா?
ஊடக இல்லை, பொதுவான இது நோக்கமாக இருந்தாலுமே ஒரு இயக்கங்கிறது நீங்கள் உங்களுக்குன்னு வந்து ஒரு தாய் தந்தை இருக்கிறாங்க. இன்னொருத்தருடைய இதை வந்து நீங்கள் உங்கள் அது பேர் மாற்ற முடியுமா? உங்கள் தாய் தந்தையோட பேர் மாற்ற முடியுமா? அது போன்றது ஒரு இயக்கத்தில் வந்து நான் ராஜினாமா பண்ணணும். நான் இன்னொரு இயக்கத்தோட சின்னத்தில் நிற்கிறேன்னா என் இயக்கத்தில் இருக்கிற என்னுடைய அடிப்படை ராஜினாமா உறுப்பினர் இதை நான் ராஜினாமா பண்ணிவிட்டு இன்னொரு இயக்கத்தில் உறுப்பினர் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இயக்கத்தினுடைய இதில் நான் போட்டி போட முடியும்.
இல்ல, இன்னைக்கு நான் அமைச்சர்
இது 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 போன்ற விஷயங்கள் தான் நீங்கள் உங்களை மாதிரி ஊடக நண்பர்கள், மின்னம்பலம் போன்ற ஊடக நண்பர்கள் வந்து எப்படி ஒரு இயக்கத்துடைய அடிப்படை உறுப்பினர் வந்து நீங்கள் ராஜினாமா பண்ணிட்டு இன்னொரு இயக்கத்தில் போய் நீங்கள் சேர்ந்து அந்த இயக்கத்தினோட சின்ன இது பண்ணிருக்கிறது இது எப்படி?
இல்ல, அதெல்லாம் அரசியல்ல நடந்திருக்குல்ல சார்.
அதை தான் நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்க. இதே கேள்வியை 3 வருஷமாக நீங்கள் கேட்டிருக்கீங்க. இதே கேள்வி எப்படி மதிமுக செய்ய முடியும்? எப்படி விடுதலை சிறுத்தைகள் இது செய்ய முடியும்? இது ஜனநாயகமா? இது உங்களுடைய கட்சியை வந்து உடைய முழுமையான ஒரு தனித்தன்மையை இழந்துட்டு நீங்கள் இது பண்ணுறீங்களே, அப்படி எதுக்கு ஒரு தனி இயக்கம் நீங்கள் நடத்துகிறோம்? பொதுவாக அந்த இயக்கத்தோட நீங்கள் இது பண்ணிட்டு போயிட வேண்டியதுன்னு சொல்லி உங்களை போன்ற மின்னம்பலம் போன்ற ஊடகவியலாளர்கள் வந்து இந்த கேள்வியை வந்து ஒரு தடவை இல்லை, 2 தடவை இல்லை, இந்த 3 வருஷத்துல பல முறை இதை கேட்டிருக்கிறீங்க.
உங்களுடைய தந்தையாரோட போராட்ட களம், போராட்ட வாழ்க்கை, இந்த அரசியல் பயணம் நீங்க கூட எமோஷனலா பேசியிருந்தீங்க. அவர் அரசியல்ல கூட்டணி முடிவுகள், அரசியல் நகர்வுகள் அதெல்லாமே கூட அதிகம் பேசப்பட்டவையா இருந்துச்சு. ஆனா அரசியல் அதிகாரம் ரொம்ப முக்கியமானது, நம்மளுடைய தனித்தன்மை ரொம்ப முக்கியமானது, கட்சி கட்டமைப்பு முக்கியமானதுன்ற காலகட்டத்துக்கு நீங்க வந்திருக்கீங்களா?
கண்டிப்பாக அதோட நகர்வு தானே அது. நீங்கள் ஒரு மக்கள் ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம போட்டி போடுறோம், ஒரு எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகும்போது அதன் மூலிமா இனி நிறைய பேருக்கு அது நல்ல விஷயங்கள் செய்யலாம். அந்த அந்த இயக்கத்துக்கு நீங்கள் இயக்கத்துக்கு ஒரு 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 வலுப்படுத்துறதுக்கும் இது ஒரு வாய்ப்பாக இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் இயக்கத்துக்கு ஒரு இந்த பகுதி திருச்சி பொறுத்திட்டு 6 சட்டமன்ற தொகுதிகள், இந்த 6 சட்டமன்ற தொகுதியில் கட்சியை வலுப்படுத்துறதுக்கும் இதன் மூலியமா இனி நிறைய பேருக்கு நல்லது செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வருது. நல்லது செய்யும்போது அது இயற்கையாகவே அந்த இயக்கத்துக்கும் சரி, அந்த இயக்கத்தோட தலைமைக்கும் ஒரு நற்பெயர் பொதுமக்கள் மத்தியில் உருவாகுது. அந்த இயக்கம் வலுப்பெறும். நீங்கள் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு 4 பேருக்கு நல்லது செய்யும்போது இயற்கையாகவே நீங்களும் வலுப்பெறுவீங்க, உங்கள் இயக்கம் வலுப்பெறும், உங்கள் இயக்கத்துக்குடைய தலைமையும் வந்து பொறுத்த வரைக்கும் அதுக்குண்டான அவங்களுடைய இது மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு இது வரும்னு நான் சொல்கிறேன்.
வைகோ அவர்கள் வந்து மது ஒழிப்பு, காவிரி பிரச்சனையா இருக்கலாம், நியூட்ரினோ பிரச்சனையா இருக்கலாம், நெடுவாசல் பிரச்சனை, ஸ்டெர்லைட் போராட்டம், அப்படி வந்து ஒரு போராட்ட களமாவே தன்னுடைய வாழ்க்கையை கட்டமைச்சுக்கிட்டவர். ஆனா அரசியல் தேர்தல் வெற்றின்னும் போது அது ஒரு பின்னடைவுகளை, சில பின்னடைவுகளை அவர் ஏற்படுத்தியிருக்கு. ஆனா அதையும் தாண்டி அரசியல் அதிகாரம்ன்றது முக்கியம், கட்சி முக்கியம்ன்ற நிலைக்கு வந்திருக்கீங்களான்னு கேட்கிறேன்.
தேர்தலில் வெற்றி இருந்திருக்கு, தோல்வியும் எங்களுக்கு இருந்திருக்கு எங்களுக்கு. பட் என்ன இருந்தாலுமே பொறுத்த வரைக்கும் எங்களுடைய அந்த மக்கள் பணிங்கிற பொறுத்து எங்கள் தலைவரை பொறுத்த வரைக்கும் நீங்களே சொல்கிறீங்க, நீங்கள் காவிரி நதிநீர் உரிமையாக இருக்கட்டும், முல்லைப்பெரியார் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை ஸ்டெர்லைட் அந்த ஆலையை நிரந்தரம் மூடுற பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லாட்டி NLC Neyveli lignite கார்பரேஷனுடைய தனியார் மயமாக இன்றைக்கி 30,000 தொழிலாளருடைய வாழ்க்கை இன்றைக்கி விலக்கேறி இருக்கிறா, விலக்கி இருக்காங்கன்னா அது தலைவர் வைகோவுடையது தான். அது ஒரு சகாப்தம், அவருடைய சகாப்தம். இன்னொரு வைகோ இனிமேல் வர முடியாது. அது வந்து அதில் மாற்று கருத்து கிடையாது. இருந்தாலும் அதிகார அரசியல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், இது நீங்கள் அதிகாரத்துக்கு வரும்போது நீங்கள் கூடுதலாக வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நீங்கள் செய்யலாம். நீங்கள் சொல்கிறது அதிகாரம் இல்லாமலே, எந்த வித அதிகார பொறுப்பு இல்லாமல் நான் வைகோ செஞ்சுருக்கேன் ஒரு எம்பி.
இல்ல அதான் அந்த ஆதகம் இருக்கான்னு கேட்கிறேன்.
இல்லை, நீங்கள் இப்போ முல்லைப்பெரியார் விஷயத்தில் வந்து தலைவர் வந்து கிட்டத்தட்ட 600 கிராமத்துக்கு, கிட்டத்தட்ட 600 கிராமத்துக்கு மேற்கொண்டு கிராமத்துக்கு அந்த பகுதியில் போய் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் ஏற்படுத்தினார். இவ்வளோ தூரம் முல்லைப்பெரியாறு எவ்வளோ தூரம் முக்கியம் நமக்கு, அந்த அணை இல்லைன்னா இன்றைக்கி வந்து தேனி மாவட்டம் கிடையாது, மாத்திரம் கிடையாது, தேனி சுற்றி இருக்கிற கிட்டத்தட்ட 4-5 மாவட்டங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு பாலைவனமாக ஆயிருங்கிறது எவ்வளோ தூரம் ஒரு முக்கியமான ஒரு இதாக இருக்குன்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் அந்த ஒரு தேர்தலை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு விழுந்த வாக்குகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ஓட்டு விழுந்தது எங்களுக்கு அந்த ஒரு ஒரு அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும். அது பொறுத்த வரைக்கும் என்னென்னா எங்களுக்கு தேர்தல் கண்ணோட்டத்தில் மாத்திரம் வச்சு தலைவர் வந்து என்றைக்கும் ஆர்ப்பாட்டத்திலேயோ போராட்டங்களில் ஈடுபட்டது கிடையாது. அவருடைய இந்த 60 ஆண்டு அவருடைய பொது வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் நம்மளால் வந்து தமிழ்நாட்டுக்கு சரி, இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு நம்ம காலத்துக்கு அப்புறம் வைகோணுங்கிற ஒரு மனிதர் இருந்தார், நல்லா நமக்காண்டி இந்த தமிழ்நாட்டுக்காண்டி அவர் பாடுபட்டாருங்கிற அந்த ஒரு ஒரு முத்திரையை பதிக்கணுங்கிறது அவருடைய இந்த 60 ஆண்டு கால பயணமே தவிர, தேர்தலில் வந்து வெற்றி தோல்வி இல்லை நம்ம இவ்வளோ தூரம் பண்ணிட்டோம் அதுக்குண்டான இது நமக்கு வரலைங்க, அது எங்களுக்கு இருக்குது, அவர் மகனாக எனக்கு இருக்குது, எங்களுடைய இயக்க தோழர்களுக்கு இருக்குது. பட் வந்து அவருக்கு அந்த இது என்றைக்கு இருந்ததில்ல. நீங்களே பல பல தருணங்களில் வந்து ஒரு அரசியலில் பொறுத்த வரைக்கும் ஒரு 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 வேற மாதிரி நகர்வுகள் இல்லாட்டி வேறு மாதிரி முடிவுகள் எடுத்திருந்தேன்னா இன்னும் நல்லா வந்திருக்கலாம். பட் பல நேரத்தில் வந்து அந்த நேரத்தில் வந்து ஒரு வந்து அதை தவிர்த்திருக்கிறாரு. ஏன்னா நம்ம வந்து என்றைக்கும் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய உரிமைகளாக இருக்கட்டும் இதாக இருக்கட்டும், அன்றைக்கி என்றைக்கு வந்து அந்த விஷயத்தில் நம்ம என்றைக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது. கூட்டணிகள் நீங்கள் கூட்டணிகள் மாறி இருக்கலாம், செஞ்சிருக்கலாம். பட் என்றைக்கு வந்து அந்த விஷயத்தை அதனால் நிறைய இழந்திருக்கிறார், நிறைய இழந்திருக்கிறார். அந்த இதில் தேர்தல் இதை வச்சு என்றைக்கும் அவருடைய இதை என்றைக்குமே அவருடைய முடிவுகளோ எதுவும் பண்ணது கிடையாது.
கூட்டணி கட்சிகளோட ஆதரவு உங்களுக்கு எப்படி இருக்கு? குறிப்பா திமுக களத்துல எந்த மாதிரி உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க?
நீங்கள் திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து இயக்கங்களும் இன்றைக்கி நல்ல முழு ஒத்துழைப்பு கொடுத்துட்ருக்குறாங்க. இங்கே இருக்கிற திமுக பொறுத்தவரை மூத்த அமைச்சர் அண்ணன் கே என் நேருவாக இருக்கட்டும், இல்லை சகோதரர் மகேஷ் பொய்யாமொழியாக இருக்கட்டும், இல்லை அண்ணன் ரகுபதியாக இருக்கட்டும், இல்லை சகோதரர் மெய்யநாதனாக இருக்கட்டும், முக்கிய அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், நீங்கள் உள்ளாட்சி பொறுப்பில் இருக்கிற அத்தனை பேரும் எல்லாருமே வந்து எங்களோட எங்கள் இயக்கத்தினரோட நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து அவங்களுடைய பணிகள் ஆட்டிகிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தொகுதியை விட்டு கொடுத்திருந்தாலுமே அவங்க வந்து முழு ஒத்துழைப்போட அவங்க இயக்கத்தில் ஒருத்தர் நிற்கிற மாதிரி தான் அவங்க எங்கள் கூட வந்து பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. பொது உடைமை இயக்கங்களும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சியாக இருந்தாலும் சரி, இந்தியாவுக்குள்ள அனைத்து இயக்கங்களும் இன்றைக்கி திருச்சி தொகுதியை பொறுத்த வரைக்கும் முழு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
சென்ற முறை காங்கிரஸ் கட்சி திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில வெற்றி பெறும்போது 4.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி அடைஞ்சாங்க. திருநாவுக்கரசருக்கு திரும்ப சீட்டு கிடைக்கலன்னு ஒரு அதிருப்தியில இருக்காருன்னா பேசப்படுது. அவரை சந்திச்சு பேசுனீங்களா? அவருடைய
நான் அலைபேசியில் பேசியிருந்தேன். நான் அவருடைய உறவினர் எனக்கு நீண்டகால நண்பர், காந்திங்கிற அவரோட உறவினர் எனக்கு கிட்டத்தட்ட 30 ஆண்டு கால நண்பர் எனக்கு. ஸோ அரசியலை தவிர்த்து எங்கள் குடும்பத்துக்குள்ள ஒரு உறவு இருந்திருக்கு. என்றைக்கு அண்ணன் திருநாவுக்கரசு மேலே என்றைக்கு என் மேலே நான் அவர் மேலே மதிப்பு வச்சுருக்கேன், அவரும் எங்கள் அப்பா மேலே தலைவர் மேலே ரொம்ப மரியாதை வச்சுருக்கிறவர். அவருக்கும் கிட்டத்தட்ட எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஒரு அரசியலில் இருந்தவர். அவர் முக்கியமான தமிழ்நாட்டோட முக்கியமான பொறுப்புகள் அமைச்சராக இருந்திருக்கிறாரு. ஒரு மூத்த ஒரு அரசியல்வாதி. அவரை நான் இன்றைக்கும் மதிக்கிறேன். அவர் நான் இந்த வாய்ப்பு வந்த உடனே அவர்கிட்ட வாழ்த்து இது பண்ணுறதுக்கான்னு கூப்பிட்டுருந்தேன், பேசியிருந்தார், வாழ்த்து சொல்லியிருந்தார். அதே மாதிரி இந்த முடிவு வந்து நாங்கள் திருச்சியிலேருந்து நிற்கிறது வந்து தனி அவருடைய இதை ஏதோ பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு இது நீங்கள் நினைக்க வேணாம் சொல்லுவோம். அதெல்லாம் சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அதை நீங்கள் அரசியல் கூட்டணியில் இருக்கும்போது அது சீட்டுகள் ஒதுக்குறதெல்லாம் வந்து இயற்கை தானே அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருந்தன்மையாக இது பண்ணார், வாழ்த்து சொன்னார். அவருடைய இங்கே 5 ஆண்டு இங்கே நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்திருக்கிறார். அவருக்கு பின்னாடி இங்கே ஒரு கூட்டம் இருக்குது. அவங்ககிட்டயே சொல்லி நான் இங்கே காங்கிரஸ் செயல் வீரர்கள் கூட்டத்துக்கெல்லாம் போயிருந்தேன். அவங்க கிட்டத்தட்ட முழுமையாக என்னை ஏற்றுக்கிட்டு திருநாவுக்கரசனுக்கு எப்படி ஒரு அவங்க இது பண்ணாங்களோ அதே மாதிரி எனக்கும் இன்னைக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. எந்த வித இதுவும் கிடையாது.
வைகோவின் மகன் அப்படின்றது உங்களுக்கு ஒரு பெரிய அடையாளம், மக்கள் ஈஸியா கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஆனா வாரிசு அரசியல் குறித்து திரும்ப திரும்ப பாஜக வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க இல்லையா, இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாருமே வாரிசுகள் தான் அப்படின்னு.
வாரிசு அரசியலுங்கிறது அது நிறைய பேருக்கு அந்த அர்த்தம் புரிய மாட்டேங்குது. வாரிசு அரசியலுங்கிறது வந்து இன்னொரு ஒரு அரசியல் தலைவருடைய மகன் இருக்கிறதுனால அவர் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு கிடையாது. இல்லை அந்த அந்த கட்சியில் வந்து எங்கள் இயக்கம், எங்கள் மதிமுக பொறுத்த வரைக்கும் எனக்கு உங்களுக்கே தெரியும், மீடியாவில் இருக்க எல்லாருக்கும் தெரியும், முழுமையாக ஒரு அரசியலை ரொம்ப விருப்பத்தோடு ரொம்ப பிரயாசப்பட்டு நான் அரசியலுக்கு வந்து என் கட்சியில் வந்து ஒரு முக்கியமான பொசிஷனுக்கு வந்து இன்றைக்கி இந்த நாடாளுமன்ற இதுலையுமே முழு ஒரு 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 பதவிக்கு வரணுங்கிறது கிடையாது. நான் அரசியலுக்கு வந்தது பொறுத்து இழுத்து வரப்பட்டேன்னு தான் சொல்லுவேன். நான் இழுத்து வரப்பட்டேன்,
நான் ஒரு அரசியல்வாதி இல்லைன்னே சொல்றீங்க நீங்க.
நிர்வாகிகளால் இழுத்து வரப்பட்டேன். சென்ற முறை நீங்கள் சட்டமன்ற தொகுதியில் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவங்க சாத்தூர் தொகுதி ஒதுக்கும்போது எனக்காண்டி தான் ஒதுக்குனாங்க. என்னோட கட்சியில் இன்னொருத்தருக்கு ரகுராமுக்குன்னு கொடுத்துருந்தேன் நான். இந்த முறை எனக்கு ஒதுக்கி இருக்கும்போது கடைசி நிர்வாகக்குழுவில் ஒரு 7-8 பேர் பட்டியல் போட்டு அவங்கெல்லாம் பேர் சொல்லி அவங்களை யாராவது நிற்க வைங்கன்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த நிர்வாகக்குழுவும் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி என்ன வலுக்கட்டாயமே என்னை வந்து இந்த இடத்துக்கு இந்த இதுக்கு வந்து நிற்க வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த வாய்ப்பை கொடுத்த கட்சி எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கு. கட்சிக்கு வந்து கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் இருக்கிற இயக்கத்தோழர்கள் என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு கொடுத்துருக்காங்க. இதனால் கட்சிக்கு ஒரு ஒரு ஏறுமுகமோ கட்சிக்கு ஒரு ஒரு மறுபடியும் ஒரு நல்ல ஒரு இதாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு அவங்க நம்பிக்கைக்கு பாத்திரமும் நான் செயல்படுவேன் நான். அதுதான் எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒரு என்றைக்கும் வந்து ஒரு கட்சியில் இருக்கிற தொண்டர்களுக்கு நிர்வாகிகளுக்கு வந்து அவங்களுடைய ஒரு முடிவுக்கு உங்க எதுக்கு ஒரு புறம்பா கட்சி தலைமை திணிக்கிறாங்க பார்த்தீங்களா, திணிக்கிறாங்க. இவர் தான் ஒரு இன்னாருடைய மகன், தலைவருடைய மகன் சொல்லி திணிக்கும் போது அதுதான் வாரிசு இருக்குமே தவிர இது மதிமுக பொறுத்த வரைக்கும் அது இதாகாது. நீங்கள் இன்னொன்று சொல்கிறேன், அது பாஜக பொறுத்த வரைக்கும் வாரிசு அரசியல் பேசக்கூடிய எந்த வித மூதாந்திரம் உங்களுக்கு எந்த வித இது அதிகாரம் அவங்களுக்கு எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. வாரிசு அரசியல் ஏன்னா இன்னைக்கு பக்கத்தில் கர்நாடகாவில் அவங்க தேர்தலில் தோத்தாங்க, சட்டமன்ற தேர்தலில் ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி தோத்தாங்க. அங்கே இருந்த பாஜகவுடைய முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் முன்னாள் முதல்வர் SR பொம்மையுடைய மகன். இன்னைக்கு பாஜகவுடைய அந்த மாநில பாஜக தலைவர் யாரு, எடியூரப்போட ராகவேந்திரன் சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர் பாஜக தலைவர் எடியூரப்பாவுடைய மகன். ஸோ பாருங்க, முதலமைச்சர் அவரது இன்னொருடைய மகன், அது வாரிசு. அங்கே இருக்கிற தலைவருடைய பாஜகவுடைய மாநில தலைவருடைய மகனும் பார்த்தீங்கன்னா முன்னாள் தலைவருடைய மகன் தான், பக்கத்தில் இருக்க கர்நாடகாவில். நீங்கள் ஆந்திராவுக்கு போங்க, புரந்தேஸ்வரி அந்த அம்மையார் பொறுத்த வரைக்கும் முன்னாள் ஆளுமை NTR மகளாக தான் இருந்திருக்கிறாங்க. மேலே மகாராஷ்டிரா போங்க, தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவர் துணை முதல்வர், அங்கே இருக்கிற துணை முதல்வர், அவர் முன்னாள் ஒரு முக்கியமான ஒரு பாஜக தலைவருடைய மகனுங்க. நீங்கள் நாடாளுமன்றத்திலேயே மொத்த நாடாளுமன்ற பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்ல 12 விழுக்காடு வந்து முன்னாள் தலைவர்கள், அமைச்சர்களுடைய மகன்கள் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. பிற இயக்கத்திலிருந்து கொண்டு வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் அவர் சிந்தியா, அவரும் பொறுத்த வரைக்கும் முன்னாள் காங்கிரஸ் தலைவருடைய மகன் தான் இருந்தது. நீங்கள் அதனால் நீங்கள் இந்தியா முழுக்க எங்கெங்கெல்லாம் பாஜக இருக்கு பார்த்தீங்கன்னா அங்கே வாரிசுகள் தான். ஏன் பிசிசிஐ, நான் அதை சொன்னேன், பிசிசிஐயோட தலைவர் யார் இருக்கிறாங்க? இந்தியா கிரிக்கெட்டை நிர்ணயம் பண்ணுறது யார்? அது முன்னாள் நம்மளுடைய அமித்ஷா அவர்களுடைய மகன் இருந்தது.
இல்லை, நீங்க சொல்றது அரசியல் ரீதியா அவங்களுக்கு கேட்கறதுக்கு எந்த நியாயமும் இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை, ஆமாம் ஆமாம்,
மக்கள் மத்தியில வந்து அது எப்படி பார்க்கப்படும்? இப்ப அன்பில் மகேஷா இருக்கலாம், உதயநிதியா இருக்கலாம், நீங்களா இருக்கலாம், ஒன்னா சேர்ந்து ஓட்டு கேட்கும் போது எல்லாரும் வாரிசுன்னு தான் நினைப்பாங்க.
இல்லை நீங்கள் சொல்கிறீங்களே திணிப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். வாரிசு அரசியல் பொறுத்த வரைக்கும் அந்த அரசியல் கட்சியில் இருக்க தலைவர்கள், அந்த அரசியல் கட்சியில் இருக்க தொண்டர்கள் அவங்க முடிவெடுக்கும் பொழுது இன்னாருடைய மகன்கிறது வரக்கூடாதுங்கிறது அது ஜனநாயகத்துக்கு விரோதமானது. இப்போ எங்கள் கட்சியில் இருக்க மதிமுக பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எங்கள் இயக்கத்தில் என்ன சொன்னாங்க? தலைவருடைய மகன்கிறது அரசியல் வரக்கூடாதா? அப்போ நீங்கள் தலைவர் மேலே குற்றச்சாட்டு என்ன வச்சாங்கன்னா, நாங்கள் எல்லாரும் இன்னைக்கு கட்சியில் இருக்க எல்லாரும் 100க்கு 100 நாங்கள் வந்து durai vaiko வந்து நாங்கள் வரணும்னு நினைக்கிறோம், நீங்கள் மாத்திரம் ஏன் வந்து இருக்கிறீங்க? அப்போ இதே ஜனநாயகத்துக்கு விரோத கட்சிங்கிறது ஒரு ஜனநாயக அரசியலில் யாரை கட்சிக்காரங்க என்ன நினைக்கிறாங்க அதை செயல்படுத்துறது ஜனநாயகம். உங்கள் மகன்கிறதுக்காண்டி நாளைக்கு பத்திரிக்காரங்க ஏதாவது எழுதுவாங்க செய்வாங்கிறதுக்காண்டி நீங்கள் தவிர்க்கிறது வந்து அது ஜனநாயகத்துக்கு விரோதமானதுங்கிறதா அந்த வாதம் தான் வச்சு கடைசி. அதனால தான் அவர் அந்த வாதத்துக்கு அடிபட்டு தான் அவர் கடைசி ஒத்துக்கிட்டார் அவர் தலைவர் vaiko.
காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுல முக்கியமான அம்சங்களா எதை பாக்குறீங்க?
காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த தேர்தல் அறிக்கை. அவங்க முதல்ல வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லியிருக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட 50 அந்த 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 கணக்கெடுப்பு எடுக்க சொல்லியிருக்கு. அது ரொம்ப வரவேற்கிறோம் நாங்கள். அதன் மூலியமா பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள் இவங்களுக்கு எல்லாருக்கும் அவங்களுடைய பொருளாதார நிலைமை எல்லாம் பார்த்து மறுபடியும் வந்து அவங்களுடைய அதுக்குண்டான இது கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வரவேற்கத்தக்க. அதே மாதிரி உங்களுக்கு நீட்டு, அதே மாதிரி சியூஇடி இது போன்ற நுழைவுத் தேர்வு பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாநில அரசுகளோட முடிவு கொடுத்துட்றாங்க. அதுக்கு ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் அது திரும்பி வந்து அதை சீரமைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இது அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா, உங்களுக்கு கல்வி கடன், மாணவர்களுடைய கல்வி கடன் ரத்து பண்ண சொல்லியிருக்காங்க. விவசாயிகளுடைய பயிர்க்கடனை தள்ளுபடி பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. மீனவர்களுடைய அந்த மானியம், டீசல் மானியத்தை வந்து மறுபடியும் வந்து அவங்களுக்கு இது பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற அதே மாதிரி முதியவர்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அந்த ரயில்வேல வந்து முன்னாடி அந்த கன்செஷன் டிக்கெட்லாம் இருந்தது, அதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நம்முடைய திமுக தேர்தல் கூட்டு இதில் வந்து நிறைய நல்லது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. திமுக தேர்தல் இதில் அறிக்கையில் வந்து அவங்க டீசல் பெட்ரோல்லாம் நீங்கள் பெட்ரோல் லிட்டர் 75 ரூபாயோ, டீசல் 65 ரூபாய், கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி வந்து காங்கிரஸ் இதுலேயும் வந்து சாதாரண ஏழை எளிய மக்கள், விவசாயிகள், மாணவர்கள், மத்திய அரசில் இருக்கிற 30 லட்சம் காலி இடங்களை வந்து உடனே நிரப்புறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வேலை வாய்ப்புகள், அதே மாதிரி நீங்கள் ஏழை எளிய மக்களுடைய நலன், மாணவர்கள் நலன், இதெல்லாம் நிறைய எல்லாரையும் ஒரு திருப்திப்படுத்தக்கூடிய, குறிப்பாக வந்து இந்த அரசாங்கத்தினால் புறக்கணிக்கப்படுகிற கார்பரேட்டுகளாக நடத்தப்படுகிற அரசு மோடி அரசு சொன்னால் அதுக்கு முழு மாற்றமாக நம்முடைய இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அது காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையாக இருக்கட்டும், திமுகவுடைய தேர்தல் அறிக்கையாக இருக்கட்டும், ரெண்டுமே மக்கள் சார்ந்த ஒரு.
இல்லை, ஆனால் இப்போ உங்கள் கட்சி தேர்தல் அறிக்கை இருக்கு, அதில் வந்து சிஏஏ வந்து நீக்கப்படும், அந்த சட்டம் நீக்கப்படும் இருக்கு. திமுக தேர்தல் அறிக்கையில் அது இருக்கு. ஆனால் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை அது இல்லை. அது
நீங்கள் திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து இந்தியா கூட்டணி கிடையாது. இந்தியா கூட்டணியோட முக்கியமான அங்கம் வந்து திமுக. ஸோ என்னதான் இருந்தாலும் நீங்கள் தேர்தலுக்கு அப்புறம் எது இருந்தாலுமே ஒரு இந்த மாதிரி ஒரு திமுக இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு அறிக்கையில் இருக்க முக்கியமான அம்சம்னா கண்டிப்பாக அதை வந்து கண்டிப்பாக அது செய்வாங்க. ஏன்னா அதை திமுக தவிர்த்துட்டு இந்தியா கூட்டணி கிடையாது. அவங்களோட திமுகவோட முடிவு இல்லாமல் ஒரு இது இல்லாமல் அவங்க பண்ணவும் முடியாது. ஸோ அதை நீங்கள் திமுக அறிக்கை வேற, காங்கிரஸ் அறிக்கை வேற, இதில் வந்து மிஸ்மேட்ச் இருக்குன்னு நினச்சி நீங்கள் நினைக்க வேண்டாம்.
மோடியோட ரோட் ஷோ பற்றி என்ன சொல்றீங்க?
Road show is a very show, அவ்வளோதான். ரோட் ஷோங்கிறது it's a very show. அவர் என்ன இங்கே இருந்தார், இங்கே மிச்சாங் புயல் வீசும்போது சரி, இங்கே தூத்துக்குடி அங்கே வெள்ள அந்த கிட்டத்தட்ட 38,000 கோடி இழப்பு தனிநபர் சொத்துக்களும் பொது சொத்துக்களும். அப்போ எங்கே போனார்? கிட்டத்தட்ட இந்த 4-5 மாதமாக பல முறை முதலமைச்சர் நேர்லேயும் கேட்டார், இதுலேயும் கேட்டார், ஒன்றுமே கொடுக்கல. நம்ம இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு உண்டான நிதி கொடுக்கல. இங்கே ஆளுநர் மூலியமாக தொடர்ந்து வந்து இந்த அரசாங்கத்துக்கு வந்து சிக்கல் ஏற்படுத்தி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஜனங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த 3 வருஷமாக வந்து பல பல முறை முக்கியமான சூழ்நிலை வராத நபர் இந்த தேர்தல் ஓட்டி கிட்டத்தட்ட 7 வாட்டி வந்துட்டார். இது road show is just show, அவ்வளோதான். இதை வந்து மக்களுக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதுக்குண்டான இதோ உங்கள் தேர்தல் முடிவுகள் ஒருத்தர் பிரதிபலிக்கும்.
தமிழ்நாட்டை அவர் அதிகமாக நேசிக்கிறாரு.
யார் வாயளவில் உதட்டளவில், மனசளவில் கிடையாது. உதட்டினளவில் மனசளவு கிடையாது, எல்லாருக்கும் தெரியும்.
இல்லை, தென்னிந்தியாவில் எந்த அளவுக்கு பாஜக எதிர்ப்பு இருந்தாலுமே கூட அது வட இந்தியாவில் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு பேசப்படுது.
அது நீங்கள் தேர்தலுடைய முடிவுகள் தான். நீங்கள் சும்மா கருத்து கணிப்பு வச்சு நீங்கள் உங்களை மாதிரி ஊடகவியலாளர் அப்படி சொல்கிறீங்க. நீங்கள் தேர்தல் முடிவு பெறும்போது கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களும் இவங்களுடைய பாஜகவுடைய மதவாத அரசியல் புரிஞ்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, இந்தியாவிலும் ஒரு மாற்றம் வரணும்னு நினச்சி நீங்கள் ஜனங்க வந்து கண்டிப்பாக வாக்களிப்பாங்கிறத ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம்.
நன்றி சார், நேரத்துக்கு நன்றி.
வணக்கம்.
உங்கள் சத்யாவில் ஐபோன் 15 இப்போது வெறும் 67,990 மட்டுமே. இதுவரை வழங்கப்படாத குறைந்த விலையில் முந்துங்கள். இச்சலுகை ஏப்ரல் 10 முதல் ஏப்ரல் 15 வரை. உங்கள் சத்யா.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.